Hello friends, welcome to V J Info channel. அரசு பள்ளி மாணவர்களுக்கு பள்ளி கல்வித்துறை ஒரு முக்கிய அறிவிப்பு விட்டிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு படிக்கும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு வருகின்ற டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதிக்குள் இமெயில் ஐடி உருவாக்கி தர வேண்டும் என்று அரசு ஆசிரியர்களுக்கு பள்ளி கல்வித்துறை அறிவிப்பு விட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இமெயில் ஐடி உருவாக்குதல், அதை எப்படி பத்திரமாக சேமித்து வைத்தல் என்ற போன்ற விஷயங்கள் எல்லாம் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும்படி வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறை ஆசிரியர்களுக்கு அறிவித்திருக்காரு. இதற்காக வந்து பார்த்திங்கன்னா அரசு பள்ளியில் உள்ள கணினி லேப் லேபை வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணி வருகின்ற டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதிக்குள் எல்லா மாணவர்களும் வந்து பார்த்திங்கன்னா சொந்தமாக ஒரு இமெயில் ஐடி உருவாக்குதல், அதை எப்படி யூஸ் பண்ணணுன்றதை தெரிஞ்சுக்கணும்னு வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை சொல்லியிருக்காங்க. எதற்காக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இப்படி ஒரு அறிவிப்பு வந்திருக்குன்னா, எமிஸ் போர்ட்டல்ன்றது வந்து பார்த்திங்கன்னா மாணவரோட சுய விவரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அந்த சுய விவரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இமெயில் ஐடி எல்லாம் கேட்கப்படும். இது மாணவர்களுக்கு வந்து பிற்காலத்தில் காலேஜ் படிக்கும்போது டிகிரி எல்லாத்துக்குமே ஒர்க் ஆகுன்றதுனால வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக வந்து இமெயில் ஐடி உருவாக்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது வந்து பார்த்திங்கன்னா தனியார் பள்ளிகளுக்கு ஈடாக அரசு பள்ளிகளிலும் வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் கிளாஸ்கள் நடக்குது. அந்த டிஜிட்டல் கிளாஸில் இப்போ மாணவர்கள் பயில்விக்க இந்த இமெயில் ஐடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கிய பங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் பன்னெண்டாம் வகுப்பு முடித்த பிறகு பொறியியல் கல்லூரிகள், கலைக்கல்லூரிகள், பாலிடெக்னிக் இது மாதிரி இது இது மாதிரி இப்போ கல்லூரிகள் சேர்கிறதுக்கு அப்ளிகேஷன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ், விடுமுறை அறிவிப்புகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இமெயில் ஐடியில் தான் வந்து பார்த்தா அனுப்பப்படும். ஸோ மாணவர்கள் இப்போ இருந்தே வந்து பார்த்திங்கன்னா இமெயில் ஐடி எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சிங்கன்னா கல்லூரி படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காக பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு அறிவிப்பு விட்டுருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் ரெகுலராக சப் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.